வணக்கம் நண்பர்களே. மன அமைதி வேண்டுமா? அதை வெளியில தேடாதீங்க. அவ்வையார் நமக்கு இதை நூற்றாண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டார். அமைதியுடன் வாழ அவ்வையார் சொன்ன ஐந்து வழிகள் இதோ. வழி ஒன்று, ஆசையை கட்டுப்படுத்து. ஆசையே துன்பத்தின் வேர். தேவைக்கு மேலான ஆசை மன அழுத்தத்தை உருவாக்கும். போதுமென்று நினைக்க கற்றுக்கொண்டால் மனம் தானாக அமைதியாகும். வழி இரண்டு, வார்த்தையில் கவனம் வை. சொல் வல்லவன் சோர்வடையான். கடுமையான வார்த்தைகள் மற்றவர்களை மட்டுமல்ல, உன் மனதையும் காயப்படுத்தும். அமைதியான சொல் உள்ளார்ந்த வலிமை. வழி மூன்று, கோபத்தை உடனே விடு. கோபம் கெடுக்கும். கோபம் சில நிமிடங்கள்தான், ஆனால் அதன் விளைவு நீண்ட நாள் இருக்கும். விடத் தெரிந்தவன்தான் வலிமையானவன். வழி நான்கு, உன் எல்லையை தெரிந்து கொள். அளவறிந்து நட. எல்லோருக்கும் எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. உன் மன அமைதி உன் பொறுப்பு. வழி ஐந்து, நன்றி உணர்வோடு வாழ். உள்ளதைக் கண்டு மகிழ். இல்லாததை நினைத்தால் மனம் வலிக்கும். இருப்பதை உணர்ந்தால் மனம் நிம்மதியாகும். அவ்வையார் சொன்னது பழைய சொற்கள் இல்லை, இன்றைக்கும் வேலை செய்யும் வாழ்க்கை விதிகள். அமைதி லக்ஸுரி இல்லை, அது ஒரு தேர்வு. தினமும் ஒரு வழி மட்டும் பின்பற்றினாலே மன அழுத்தம் மெதுவாக குறையும். பிடித்திருந்தால் லைக், மேலும் tamil motivation Shorts-க்கு subscribe, rise life Tamil share யாருக்காவது தேவைப்பட்டால்.